நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான மானியம் அரசாங்கம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தயார் செய்கின்றது. ஜெலுத்தோங் புலி கர்பால் சிங்கின் நினைவாக கல்வி உபகார சம்பளம் ஜாசைகா அறிவிப்பு. ருவாங் எரிமலை வெடிப்பை தொடர்ந்து சபா சரவா மாநிலங்களுக்கான விமான சேவைகள் ரத்து. வெட்டு காயங்களுக்கு இலக்கான ஆடவர் மரணம், ஒருவர் கைது. ஐரோப்பிய சாம்பியன்ஸ் லீக் கிண்ணம் மான்செஸ்டர் சிட்டி ஆர்சனல் ஏமாற்றம்.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான மானியம் விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தயார் செய்கிறது என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ fadillahyusof கூறினார்.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி ஒதுக்குவது குறித்து கொள்கையளவில் மடானி அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பெட்ரா ஜெயா நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் தெரிவித்தார். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் தயார் செய்யப்பட்ட பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என அவர் தெரிவித்த நிலையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். முன்னதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாருடன் நேற்று நடைபெற்ற சந்திப்பில் இந்த விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டதாக அவர் சொன்னார்.
ஜெலுத்தோங் புலி கர்பால் சிங் நினைவாக கல்வி உபகார சம்பள திட்டத்தை ஜாசேகா அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்கிறது. இதனை அக்கட்சியின் தலைமை செயலாளர் அந்தோணி லோக் நேற்று அறிவித்தார்.
மறைந்த கட்சித் தலைவர் கர்பால் சிங்கின் நினைவாக ஜாசேகா கர்பால் சிங் கல்வி உபகார சம்பள திட்டத்தை தொடங்கியுள்ளது. சட்ட உயர்கல்வியை தொடர ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு உதவுவதை நோக்கமாக இத்திட்டம் கொண்டுள்ளது. இந்த கல்வி உபகார சம்பள திட்டம் நாட்டிற்கு அவர் ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் ஜெலுத்தோங் புலி கர்பால் என பெயரிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக இந்த நிதியை தொடங்க 1,00,000 ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. கர்பாலின் 10வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றிய போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் இதனை கூறினார்.
ருவாங் எரிமலை வெடிப்பை தொடர்ந்து சபா சரவா மாநிலங்களுக்கான விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்தோனேசியாவின் ருவாங் எரிமலை வெடித்ததை தொடர்ந்து உள்ளூர் விமான சேவைகள் ரத்தாகியுள்ளது.
குறிப்பாக மலேசிய ஏர்லைன்ஸ், ஏர் ஏசியா ஆகிய நிறுவனங்கள் கோலாலம்பூரில் இருந்து சபா சரவா மாநிலங்களுக்கான விமான சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தியது.
மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனம் சபா மாநிலத்திற்கான 11 விமான சேவையை ரத்து செய்தது. அதேபோன்று சரவா மாநிலத்திற்கான 8 சேவைகளை நிறுத்தியது. இந்நிலையில் மலிவு விலை விமான நிறுவனமான ஏர் ஏஷியா அவ்விரு மாநிலங்களுக்கான 16 சேவைகளை ரத்து செய்தது. ருவாங் எரிமலை வெடிப்பு நிலவரம் தொடர்ந்து கண்காணிக்கப்படும். மேலும் பயணம் ரத்து செய்யப்படுவது பற்றிய கூடுதல் தகவல்கள் புதுப்பிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு நேரடியாக தெரிவிக்கப்படும் என்று அவ்விரு விமான நிறுவனங்களும் கூறியுள்ளன.
வெட்டு காயங்களுக்கு இலக்கான ஆடவர் மரணமடைந்தார். இந்த சம்பவம் செனடின் லொக்சோரில் நிகழ்ந்தது என்று மீரி போலீஸ் தலைவர் அலெக்சா நாகா சாபு கூறினார்.
லா வான் என அடையாளம் காணப்பட்ட இறந்து கிடந்த ஆடவரின் சடலம் பொதுமக்களால் கண்டெடுக்கப்பட்டது. கயான் இனத்தைச் சேர்ந்த 57 வயது ஆடவர் கூரிய பொருளை பயன்படுத்தி தாக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர் முதலில் சம்பவ இடத்திலேயே திடீர் மரணம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளார். இறுதியில் அவரின் உடலில் கத்தி குத்து காயங்கள் இருந்தது என்பது கண்டறியப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் ஆடவர் ஒருவரை போலீசார் கைது செய்தனர் என்று அவர் கூறினார்.
ஐரோப்பிய சாம்பியன்ஸ் லீக் கிண்ண கால்பந்து போட்டியில் மான்செஸ்டர் சிட்டி, ஆர்சனல் அணிகள் தோல்வி கண்டு வெளியேறின.
எத்திஹாட் அரங்கில் நடைபெற்ற இரண்டாவது காலிறுதி ஆட்டத்தில் மான்செஸ்டர் சிட்டி அணியினர் ரியல் மேட்ரிட் அணியை சந்தித்து விளையாடினர். இரு ஆட்டங்களின் முடிவில் இரு அணிகளும் 4-4 என்ற கோல் கணக்கில் சமநிலை கண்டன. இதனால் வெற்றியாளரை நிர்ணயிக்க ஆட்டம் பெனால்டிக்கு கொண்டு செல்லப்பட்டது. பெனால்டியில் சிறந்து விளங்கிய ரியல் மேட்ரிட் அணியினர் 4-3 என்ற கோல் கணக்கில் மான்செஸ்டர் சிட்டி அணியை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினர். தோல்வி கண்ட மான்செஸ்டர் சிட்டி அணியினர் போட்டியிலிருந்து வெளியேறினர். மற்றொரு ஆட்டத்தில் பயர்ன் மியூனிக் அணியினர் 3-2 என்ற மொத்த கோல் கணக்கில் ஆர்சனல் அணியை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.